பித்தலாட்டம் பண்ணணும், ஏமாத்தணும்.
அது இருக்கே, நிறைய இருக்கே.
இருக்கா? நேத்து சொன்னதை இன்னைக்கு வந்து நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லணும். நான் பண்ணுவேனா?
மாத்தி பேசுறது, மாத்தி பேசுறது இருக்கு இருக்கு இருக்கு.
மாத்தி பேசுறது இருக்கா? இருக்கா? இந்த தகுதி இருக்கா எனக்கு? அடுத்தது பாத்துக்கோ, திருடுறது. எப்படி உன் பஸ்ல இருந்து ஆட்டையை போடுவேன்? போடுவேனா இல்லையா?
சொல்லவே வேணாம். அதான் எங்க அப்பா வீட்டு சொத்தை ஆட்டைய போட்டியே, எப்படிரா
போட்டேனா இப்ப ஊர் சொத்த ஆட்டையை போடுவேன்.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொன்றுக்கணும்டா.
ரவி?
அப்புறம் எப்படி வாழ்றது? அப்புறம் எப்படி ஈஸியா ரெண்டு பங்களா வாங்குறது? அப்புறம் இடத்தெல்லாம் அப்படி மடக்கி போடுறது, பிளைட்டு வாங்குறது.
அப்படி விட்ட வாழ்க்கையெல்லாம் நமக்கு தேவையா ரவி? வேணா ரவி.
ஆமா, இப்ப மட்டும் ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டோம், நல்லா கிளு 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 கிளுன்ட்டு மூடி
நீ என்னடா ஆட்டம் இது? இப்படிதானே. டேய், நீ அரசியல்லாம் போனா இது மாதிரி 10 பேர் சேர்த்து ஆடுவியடா நீ?
ஆடாதான் போறேன் ரவிராஜ்.
ரவி வேணா ரவி.
சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை அரசியல் மீட்டிங் பார்த்திருப்பேன், எத்தனை அரசியல்வாதிங்க பேச்ச கேட்டிருப்பேன். அது பூரா மனசுல பதிஞ்சு கிடக்கலடா. எடுத்து விட்டா நம்மளும் அரசியல்வாதிதான்.
தலைவரே, என் வேல்யூவை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஐயய்யா, வேலைக்கே ஆகாது தலைவரே. 25C 25 கோடி ரூபாய் கொடுத்தா உங்க கட்சியில சேர்றேன் நான், ஓகேங்களா? அதுவும் இல்லாம வரப்போற சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வேணும், அதுவும் நான் சொல்ற தொகுதியில. ஆமா ஆமா ஆமா, அது மட்டும் ஓகேன்னு சொல்லுங்க. நாளைக்கே வந்து நம்ம ஆளுங்களோட வந்து சேர்ந்துடுறேன் கட்சியில. ஆமா, 25 கோடி மீறி ஒரு ரூபாய் கூட குறைக்க முடியாது தலைவரை, தப்பா எடுத்துக்காதீங்க தலைவர். உங்களை பத்தி எனக்கு தெரியும். நான் ஒரு மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கி 420 ஃப்ராடு, பித்தலாட்டம், போங்கு, டொகுரபாத், கருப்பு குலான்னு சொல்லிட்டு எதுக்கு தலைவரை என்னைய பத்தி நீங்க கேட்கவே வேணாம் தலைவரை. ஆமா பாருங்க, மேடைக்கு மேடை எப்படி கிழி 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 கிழிச்சு நாடிக்கிறேன் பாருங்க எதிர்கட்சிக்காரங்கள.
எதிர்கட்சிக்காரன் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன்.
ஆமா ஆமா தலைவரே, சரிங்க தலைவரே. நான் தலைவரே நான் கூப்பிடுறேன் தலைவரே. ஆமா, நம்ம கட்சியோடைய மகளிர் தலைவர் வந்திருக்காங்க, நான் பேசிட்டு வரேன். ஆ ஓகே தலைவரே, சொல்லு சொல்லு சொல்லு.
கட்சியா? என்ன கட்சி கிச்சின்னு பேசிட்டு இருக்க?
பார்த்தேன், நமக்கு இருக்கிற தகுதிக்கு நமக்கு வேலை எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது.
எப்ப பார்த்தாலும் போனு தானா உனக்கு?
ஸோ அதுனா ஃபோன் கேள்வி முதல்ல என்ன நடக்குதுன்ட்டு.
போன் செகண்ட் கூட போன் இல்லாம உன்னால இருக்க முடியாதுல்ல?
அதனால அப்புறம் நேராக போயிட்டு அரசியல் இறங்கலான்னு பார்த்துட்டேன். அதனால கட்சியில சேர்க்க போறேன்.
அரசே இல்லையா?
ஆமா, கட்சியில சேர போறேன்.
அதுக்கு என்னடா தகுதி இருக்கு உனக்கு?
அப்படி கேளு.
என்னது,
என்ன தகுதி இருக்குன்னு கேட்டேன்.
அரசியல்ல சேர்றதுக்கு ரவிராஜுக்கு என்ன தகுதி இருக்கா?
உனக்கு தான் என்ன தகுதி இருக்குன்னு கேட்டேன்.
சொல்லிட்டா?
எங்க சொல்லு பாப்போம்.
அரசியல்ல சேரணும்னா முதல்ல பொய் சொல்ல கத்துக்கணும்.
அது இருக்கே, பொய் இருக்கு.
இருக்கா? என்னைய மீறி வேணா பொய் சொல்லிடுவானாடி?
உன்ன மாரி யாரும் பொய் சொல்லவே முடியாது.
சரியா?
ஆமா இருக்கு.
அடுத்தது பாத்துக்கோ, பித்தலாட்டம் பண்ணணும், ஏமாத்தணும்.
அது இருக்கே, நிறைய இருக்கே.
இருக்கா? நேத்து சொன்னதை இன்னைக்கு வந்து நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லணும். நான் பண்ணுவேனா?
மாத்தி பேசுறது, மாத்தி பேசுறது இருக்கு இருக்கு இருக்கு.
மாத்தி பேசுறது இருக்கா? இருக்கா? இந்த தகுதி இருக்கா எனக்கு? அடுத்தது பாத்துக்கோ, திருடுறது. எப்படி உன் பஸ்ல இருந்து ஆட்டையை போடுவேன்?
போடுவேனா இல்லையா?
சொல்லவே வேணாம். வீட்டுல எங்க வச்சாலும் காசு உன் கண்ணுக்கு மட்டும் தான் அப்படி தெரியுது. இல்ல கோப்ப நாயை விட மோசமா இருக்க.
சொல்லு, இப்ப இந்த தகுதி வந்துச்சா எனக்கு? <clears throat> வந்துச்சா?
இருக்கு.
அப்புறம் அடுத்தவங்க சொத்தையே ஆட்டையை போடுறது எப்படி
அதான் எங்க அப்பா வீட்டு சொத்தை ஆட்டைய போட்டியே, எப்படிரா?
போட்டேனா? இப்ப ஊர் சொத்தை ஆட்டையை போடுவேன்.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளி பால் கொடுத்து கொன்றுக்கணும்டா.
ஏண்டா ஏண்டா?
ஆமா, அது இல்லாம இந்த அராஜகம், அடித்தடி, வம்பு வழக்கு இருக்கா?
ஓ, அரசியல்லாம் இதெல்லாம் இருக்கணுமா?
இன்னும் கொலை மட்டும் தாண்டி பண்ணல, அது கூட அப்புறமா அரசியல் செஞ்சதுக்கு அப்புறம் பண்ண வேண்டியதுதான் கட்சியில இருந்து.
கொலையா?
ஆமா,
அதான் டெய்லி என்ன கொலை பண்ணிட்டு இருக்கியே, இதை விட கொலை பண்ணோம்.
அதுவும் ஒரு தகுதியா வச்சுக்க.
ஆஹா,
அரசியல்ல போவோம், சட்டமன்றத்துல நமக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், வர எலெக்ஷன்ல எம்எல்ஏ ஆவேன், நல்ல எலெக்ஷன்ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் பொய்யா சொல்லி ஜெயிப்பேன்.
இருக்கும் போதே ஒன்னுத்தையும் காணோம். நீ அரசியல்ல குதிச்சுதான் எல்லாமே வரப்போதா? அரசியல்ல குதிச்சவங்க எல்லாம் எல்லாம் அழிச்சிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஏய், இது பாரு, என் கர்ம வீரர் காமராஜர் ஐயா காலத்துல அரசியலுக்கு வாங்கினா நல்லவங்களே நம்மளதான் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஓடியாந்தாங்க. இன்னைக்கு நல்லவங்களா நமக்கு எதுக்கு அரசியல் சொல்லிட்டு ஒதுங்கிட்டு இப்ப இருக்கிற மொல்ல மாதிரிங்க பூரா அரசியலுக்கு வரானுங்க. எதுக்கு? சம்பாதிக்கதான்.
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா?
ஓ, மொல்ல மாறிங்க தான் அரசியல்ல குதிப்பாங்களா?
ஆமா, நல்லவங்களா வரக்கூடாது.
அப்ப நீ போ ரவி, நீ கரெக்டா இருப்ப ரவி, நீ அதுக்கு சரியான ஆள் தான்.
பாத்தல இப்ப அதுக்கு தாண்டி மாமனை புரிஞ்சுக்கிட்டே பாரு. நீ தான் அடுத்தது.
10 பொருத்தமும் பக்காவா இருக்கு.
நான் தலைவர்கிட்ட பேசி உனக்கு மகளிரின் தலைவர் பதவி தரேன், சரியா?
ஐயோ சாமி, எனக்கு வரா.
ஆமா, இப்ப நீ எங்க போற?
நான் மகளிர் குழுக்கு போறேன் காசு கொடுக்கறதுக்கு.
ஏய் சீப்பா எரும மாடு.
வீட்டை பாத்துக்கோ.
ஏய் இங்க வாங்க, 25C வர போதுரி நாளைக்கு, நான் கட்சியில சேர போறேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க.
என்ன
நீ வேற 25C பஸ்ஸா?
25C பஸ்ஸா? ஃப்ரீயா?
பைத்தியம், 25 கோடிடி,
வேற
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
யார் எது?
25 கோடி. என் வேல்யூ என்ன தெரியும் உனக்கு?
25 கோடி உனக்கு கொடுக்க போறாங்களா? எதுக்கு?
ஆமா, கட்சியில சேர்றேன்ட்டு.
பொய் பேசுறதுக்கு, பித்தலாட்டம் பண்றதுக்கு, கொலை பண்றதுக்கு, ஃப்ராட் வால் பண்றதுக்கு, இதுக்கெல்லாம் 25 சியா? அப்ப உண்மை பேசுனா
ஆமா, உண்மையை பேச நக்கின்னு தான் போனோம். நம்ம நம்ம நல்ல கண்ணு ஐயா மாதிரி.
விளங்கும்டா, விளங்கும், விளங்கிடும்.
சரி, அதெல்லாம் வேணா விடு.
ஏய்,
இப்ப நான் அரசியல்வாதி, இப்ப எனக்கு ஒரு நரம்பு கூட,
என்ன நடந்தாலும் சரி இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா.
சரியா? என்கிட்ட வச்சுக்காத.
சும்மாவே ஆடுவ, சலங்க வேற கட்டி விட்டுட்டாங்க.
ஆமா, பாத்துக்க, நாளை வந்து நம்ம பேச்சே வர மாதிரி இருக்கும்.
இனிமே உன் ஆட்டம் எப்படி இருக்க போகுது பாரு.
அது மாதிரி ஒண்ணும் இல்லைங்களா, அரசியல்வாதிக்குன்னா அப்படின்னா ஜெயிச்ச உடனே முதல்ல கொடுத்தாலும் வாக்குறுதி அதெல்லாம் எதுவுமே நிறைவேற்றக்கூடாது.
என்ன?
நிறைவேற்றினா ஜனங்க நம்மளை வந்து முட்டாள்றாங்க. ஏன்னா பொழைக்க தெரியாத ஆளா இருக்கேன்னு கேட்பாங்க.
ஏ, அப்படி சம்பாதிக்கிற பணம், அப்படி சம்பாதிக்கிற பணம் நம்மளுக்கு ஒட்டுமாடா?
நம்மளே நல்லது பண்ணா கூட ஒத்துக்க மாட்டாங்க ஜனங்க. அதெல்லாம் ஒட்டம் பசை போட்டு நல்லா ஒட்டிக்கலாம் உடம்புல.
யாரையும் ஏமாத்துற பணம்லாம் நம்மளுக்கு நிலைக்காது ரவி.
அப்புறம் எப்படி வாழ்றது? அப்புறம் எப்படி ஈஸியா ரெண்டு பங்களா வாங்குறது? அப்புறம் இடத்தெல்லாம் அப்படி மடக்கி போடுறது, பிளைட்டு வாங்குறது.
அப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் நமக்கு தேவையா ரவி? வேணா ரவி.
ஆமா, இப்ப மட்டும் ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டோம், நல்லா கிளு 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 கிளுன்ட்டு.
நீ என்னடா ஆட்டம் இது? இப்படிதான்.
மூடி
டேய், நீ அரசியல்லாம் போனா இது மாதிரி 10 பேர் சேர்த்து ஆடுவியடா நீ?
ஆடாதான் போறேன் ரவிராஜ்,
ரவி வேணா ரவி.
சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை அரசியல் மீட்டிங் பார்த்திருப்பேன், எத்தனை அரசியல்வாதிங்க பேச்ச கேட்டிருப்பேன், அது பூரா மனசுல பதிஞ்சு கிடக்கலடா. எடுத்து விட்டா நம்மள அரசியல்வாதிதான்.
மான் கறி ஊர்க்கா தின்ன போறேன்.
டேய் ஜெயில புடிச்சு போட்டுருவாங்கடா மான்கரெல்லாம் சாப்பிட்டா.
ஏய் ஏது அதெல்லாம் இந்த ஊர்ல தான், வேலை வர வெளியூர்ல சாப்பிடலாம்.
வேணாம்டா.
இந்த பேரு அதெல்லாம் தேவையில்லை. நான் என்ன பண்றேன்னு கேட்டுக்க.
என்ன பண்ற?
சட்டமன்றத்துல வந்து எலெக்ஷன்ல நின்ன உடனே, சட்டமன்ற எலெக்ஷன்ல எம்எல்ஏ ஆன உடனே 4.5 வருஷம் அமைதியா இருப்போம்.
ஆ
கரெக்டா அடுத்த எலெக்ஷன் வருது பத்தியா, அப்போ ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் என்ன பண்ணுவோம், பஸ் கரெக்டா விடுவோம், தெருவு போடுவோம், ரோடு போடுவோம், ஆமா பாதுகாப்பு கொடுப்போம்.
ம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்க. ம்
அப்புறம் பார்த்தோன்னா தண்ணி ஒழுங்கா வரும் குழாயில, ரேஷன்ல நல்ல அரிசியா போடுவோம்.
ம்
அது இல்லாம பார்த்தோன்னா உனக்கு கரண்டே கட் பண்ண மாட்டோம்.
கரண்ட் கரெக்டா வரும்.
இந்த 3 மாசம் மட்டும் பண்ணுவோம்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
எலெக்ஷன் முடிஞ்சு மறுபடியும் நாங்க ஜெயிச்சுவோம் பத்தியா, மறுபடியும் இது எல்லாமே மறுபடியும் ஆரம்பிப்போம்.
ஏன் எதுக்குடா இந்த பொழப்பு, மானங்கிட்ட பொழப்பு? அப்படி அப்படி இடத்துக்கு நீ போயே ஆகணுமா ரவி?
நான் என்ன பண்றது, காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க, அனுபவிங்கன்றோம். இந்த பாரு ஒண்ணே ஒண்ணு பேசி சொல்லுவோம், அதை மட்டும் நிறைவேற்றிட்டு மீதி இருக்கிற மொத்தத்தையும் கட் பண்ணி விட்டுருவோம்.
ம் அதான் ஏமாறவங்க இருக்கிற வரைக்கும் உங்களை மாதிரி ஆளுங்க ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறான்.
ஆமா ஏமாறுங்கன்றாங்க, நாங்களா சொல்றோம். ஏம்பா நல்லவன் சுயேட்சையா ஒருத்தன் நிக்கிறான், அவனுக்கு போய் போடுவீங்களா ஓட்ட?
சொல்றது
வாய்ப்பில்லை ராஜா.
நல்லவன் யாருடா இருக்கா? யாரோ ஒருத்தனை காட்டு,
இருக்காங்க, நிக்கிறாங்களே உங்க ஏரியால சுயேட்சையில ஒருத்தன் நிப்பான், படிச்சவன் நிப்பான், அவனுக்கு போட மாட்டீங்க ஓட்ட.
ஒருத்தங்களை காட்டு காட்டுன்ற.
ஆனா நாங்கெல்லாம் வந்து ரவுடி தரோம், மொல்ல மாதிரி தரோம், முடிச்ச வைக்க தரோம், எல்லாம் பண்ணுவோம்.
அவங்களோட
எங்களுக்கு தான் கொண்டாந்து குத்துவீங்க ஓட்ட, அனுபவிங்க.
அவங்களதான் நம்பி ஆகணும். புதுசா வரவங்களை எப்படிடா நம்ப முடியும்? அவங்களதான் நம்பி போட்டாகணும்.
புதுசா வந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கப்பா, கொடுத்து பாருங்க ஒரு முறை.
எப்படி வாய்ப்பு கொடுக்கறது? இருக்கிறவங்க கொடுத்தாதான் இருக்கிறதையாவது காப்பாத்திக்க முடியும்.
எங்களையே கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சீங்கன்னா நாங்க அப்படிதான் மொல்ல மாதிரி தரம் பண்ணிட்டு இருப்போம். பார்த்தல இந்த மாதிரி 1 இல்ல 3 இன்ச்சு ரோடுன்னு சொல்லுவோம், ஆனா 1.5 இன்ச்சு தான் போடுவோம்.
யாரையும் நம்ப முடியல.
அது அடுத்த மழைக்கு அடிச்சுன்னு போயிடும். அந்த 1.5 இன்ச்சு காசு நமக்கு தான். என் மச்சானுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருவேன், என் மாமனாரை கூப்பிட்டு வந்து சிமெண்ட் ஃபேக்டரி ஆரம்பிச்சு கொடுத்துருவேன்.
தெரிஞ்சுதானா பகல் கொள்ளையா இருக்குடா.
உனக்கு என்னடி, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு? BMW car வேணுமா, ஈசிஆர்ல பங்களா வேணுமா, கட்சியில போஸ்டிங் வேணுமா?
ஏ ரவி, எத்தனை பேர் வயித்தெரிச்சல்ல நான் அனுபவிக்கணுமா ரவி?
அனுபவிடி. இருக்கிற வரைக்கும் வயிற்றுச்சல் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் போக வேண்டியதுதான். ஏடி உனக்கு அரசியல்வாதி பத்தி என்ன தெரியும் உனக்கு?
என்னமோ போ, நீ சம்பாரிச்சு கொடுத்தா எனக்கு போதும்.